நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் உங்களுடைய பாதுகாப்புக்காகவும் பிறரால் உங்களுக்கு செய்யப்பட்ட உங்கள் குடும்பத்தவருக்கு செய்யப்பட்ட கெடு பலன்களிலிருந்து வெளிவர நீங்கள் செலவு செய்து வாங்கிய எந்திரங்கள் உங்களுக்கு எவ்வளவு நாட்கள் பலன் தரும் என்று இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது காணொளிகளை பார்த்து வரக்கூடிய அன்பர் ஒருவர் தனக்கும் தனது குடும்பத்தவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சில மாந்திரிக பிரச்சனைகளிலிருந்து வெளிவர வேண்டி அவருக்கு உதவக்கூடிய ஒரு நபரிடம் இருந்து எந்திரங்களை வாங்கி வைத்து பயன்படுத்தி வருவதாகவும், அந்த எந்திரங்களுக்கான பலன் எவ்வளவு நாட்கள் இருக்கும் என்றும் கேட்டிருந்தார். இதுபோன்று பாதுகாப்புக்காக எந்திரங்களை வாங்கி பயன்படுத்தக்கூடிய அல்லது பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் உதவக்கூடிய நோக்கத்தில் இந்த காணொலியானது பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு சில வேலைகளுக்காக நீங்கள் வாங்கி இருக்கக்கூடிய எந்திரங்களானது அது என்ன விஷயத்திற்காக எழுதப்பட்டது என்பதை பொறுத்தும், எதில் எழுதப்பட்டிருக்கிறது என்பதை பொறுத்துமே அதனுடைய பலன் கொடுக்கக்கூடிய கால நேரம் என்பது மாறுபடும். இந்த எந்திரங்களை நாம் முறையே தொழில் தெரிந்த நபர்களிடத்தில் நமக்கு உள்ள பிரச்சனைகளை கூறி சரி செய்யும் வகையில் எழுதி வாங்கி அதை வீட்டில் வைத்து பயன்படுத்தினால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஒவ்வொரு உலோகத்திற்கும் தகுந்தாற்போல் மாறுபடும். எந்திரங்கள் பொதுவாக நாம் எந்த காரணத்திற்காக தயார் செய்கின்றோமோ அதை பொறுத்து தங்கம், செம்பு, வெள்ளி, வெள்ளீயம் மற்றும் காரியம் இவற்றில் வரையப்படுகின்றது. இவ்வாறு வரையப்படக்கூடிய எந்திரங்களானது அவற்றினுடைய அளவு அதிகரிக்க அதிகரிக்க அதிகமான பலன்களை கொடுக்கும். குறிப்பாக தங்கம், வெள்ளி இவற்றில் செய்யக்கூடிய எந்திரங்களானது மற்ற உலோக தகடுகளில் எழுதக்கூடிய எந்திரங்களை விட சற்று அதிக காலம் பலன் தரக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு எழுதக்கூடிய எந்திரங்கள் முறையாக அவற்றிற்கு உண்டான எழுத்தாணியை கொண்டு எழுதப்பட வேண்டும். குறிப்பாக இரும்பு ஆணியை பயன்படுத்தவே கூடாது. எழுதக்கூடிய ஆணியானது தங்கம், வெள்ளி, செம்பு, பித்தளை, பஞ்சலோகம் அல்லது அஷ்டலோகம் என்று அழைக்கப்படக்கூடிய 8 உலோகங்கள் கலந்த கலவையால் ஆன ஆணியால் எழுதினால் அதற்குண்டான பலனும் உங்களுக்கு அதிக காலம் வரை வரும். இவ்வாறு எழுதிய எந்திரத்தை அஷ்டகந்தம் என்று சொல்லக்கூடிய 8 விதமான வாசனை பொருள்களை கொண்டு முறைப்படி பூஜித்து அந்த எந்திரத்திற்கு சக்தியூட்ட மந்திரங்கள் முறையாக பிரயோகிக்கப்பட்டிருந்தால் அவை அதிக காலத்திற்கு பலன் தரும். இவ்வாறு முறையான செயல்கள் எதுவும் செய்யாமல் ஏதோ ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு மொத்தமாக எந்திரங்களை எழுதி அதை தேவையென்று வருபவர்களுக்கு கொடுப்பதனால் அதிக காலத்திற்கு பலன் கிடைப்பது என்பது கண்டிப்பாக சாத்தியமில்லை. முறைப்படி தயார் செய்யப்பட்ட எந்திரங்கள் குறைந்தபட்சம் ஒரு வருடத்திலிருந்து அதிகபட்சமாக 25 ஆண்டுகள் வரை சக்தி தரக்கூடிய எந்திரங்களாக இருக்கும். இந்த சக்தியானது அதிகரிக்க வேண்டுமென்றால் வெள்ளி, தங்கம் இது போன்றவற்றில் எழுதக்கூடியதாக இருக்க வேண்டும் எந்திரங்கள். எனவே பழைய எந்திரங்களை வாங்கி அதிக நாட்கள் பூஜையில் வைத்து பயன்படுத்தக்கூடிய நபர்கள், இந்த தெய்வத்தினுடைய எந்திரத்தை வாங்கி நான் பயன்படுத்துகின்றேன், எனக்கு இதனால் எந்த பலனும் கிடையாது, நான் பூஜை செய்யக்கூடிய செலவுக்கு கூட எனக்கு காசு பணம் கிடைக்கவில்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, நான் நினைத்தது நடக்கவில்லை, குடும்ப பிரச்சனைகள் தீரவில்லை, எதிரிகளின் தொல்லைகள் தீரவில்லை என்று கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு எந்திரம் கொடுத்து உதவிய நபர்கள் உங்களுடன் இன்னும் தொடர்பில் இருந்தால் அவர்களிடம் சென்று மீண்டும் வேறு எந்திரங்களை அவர்களிடமிருந்து எழுதி வாங்கி கொண்டு வந்து பயன்படுத்துங்கள். உங்களுடைய வசதி வாய்ப்புக்கு தகுந்தாற்போல் உலோகங்களை அவர்களிடம் கொடுத்து எந்திரங்களை எழுதி வாங்கி பயன்படுத்தினால் நல்ல பலன்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். அல்லது உங்களுக்கு சக்தி வாய்ந்த எந்திரங்கள் எம்மிடமிருந்து தேவைப்பட்டால் உங்களுக்கு என்ன எந்திரம் தேவைப்படுகிறது, எதற்காக தேவைப்படுகிறது என்கின்ற காரண நமது காணொலியில் வரக்கூடிய எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்தும் பொழுது நாம் உங்களுக்கு அந்த எந்திரங்களை வரைந்து முறைப்படி பூஜைகள் செய்து அனுப்பி வைக்கின்றோம். அவற்றினுடைய பலன் உங்களுக்கு வெகு சீக்கிரமாக கிடைக்க ஆரம்பித்துவிடும். நீண்ட நாட்கள் பலன் தருவதாகவும் இருக்கும். இது போன்ற எந்திரங்களை தேவைப்படும் நபர்கள் மட்டும் கேட்டு வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.